ஒரு மனிதனுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து, மன வாழ்க்கையில் இருந்து, புத்திர பாக்கியத்திலிருந்து, வீடு வாசலிருந்து, வண்டி வாகனம், இது எல்லா அமைப்புகளும் அந்த இரண்டாவது சுற்று ஏழரையில், அதாவது பொங்கும் சனியில் சனி பகவான் தருவார். சனி பகவான் பார்த்து கொடுத்தா வேறு எந்த கிரகமும் தடுக்கிறதுக்கான உரிமை கிடையாது. எல்லா கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதுக்கான பலன் தருவாங்க, அல்லது யாருடைய சாரத்தில் இருக்கிறாங்களோ அதுக்கான பலன் தருவாங்க. பாதகமாக இருந்தால் பாதகமான பலனு, சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் தருவாங்க எல்லா கிரகங்களும். ஆனால் இந்த சனி பகவான் பாதகமாக இருந்தாலும் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் சாதகமான பலன் தருவார். இல்லை அவர் சாதகமாக இருந்து நாம் பாவம் பண்ணியிருந்தோம்னா நமக்கு சாதகமான நல்ல பலன் தரமாட்டார், பாவமான பலன் தான் தருவார். அதுதான் நீதிகாரகன் சொல்லக்கூடியது சனி பகவான். சிவபெருமான அடுத்தது.